சிவனோட செவியாலே சிவனோட செவியாலே எங்கள் முத்து மாரிதாயே. சிவனோட செவியாலே எங்கள் முத்து மாரிதாயே. நித்த உன் பதம் பணிந்து என் தாயமகம் மாறியே. பலர்களை தரும் அம்மா.
வந்தேன்.
வந்தனே, நான் எங்கே பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன்?
எங்க பிறந்தீங்க, நீங்க எங்க வளர்ந்தீங்க, இந்த ஊருக்கு எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க, எத்தனை வயசான ஆளை பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு புள்ளைய கலைச்சிங்க, எல்லாம் விளக்கமா சொல்லுமா.
மானங்கட்டவன். ஓஹோ, இதுவா தெரிக்கின்றேன்.
ஆ ஆகட்டும், இரு அங்க பாருங்கடா.
மங்கை புகை பாடித்த மங்கை புகை பாடித்த மங்கை தானுக்கு பாய.
சொன்னேன், இவளை நான் பார்த்த உடனே இவளை தாயாக்க தான் பாக்குறேன்.
பார்த்தவுடன் தாயா தாயாக்கல்றா தாயாகவும் என்ன சொன்ன நீ?
ஆக்க பாக்குறேன். சத்தியமா நானா தான் சொல்றேன், தாயாக்க தான் பாக்குறேன்.
நீ தாயாக்க நீ ஆக்க தாயா தாயாக்க தாயாக பார்க்க வேண்டும்.
நீ என்ன சொன்ன? நானும் அதான் சொல்றேன், தாயாக்க பாக்குறேன்.
எப்படி ஏண்டா தாயாக வேண்டும்னா தாயாக்க பார்க்கறேன்னா என்னடா காரணம்? என்னடா? ஏய் ஏய்
ஓ, அதுல ஒரு ஐக்கு இக்கு போறதால உனக்கு வேற மாதிரி தெரியுதா?
உண்மைதான்.
தாயாக வர்ற பொம்பளைல பூரா தாயாகவும் தங்கையாகவும் பார்த்துட்டா இந்த உலகம் உருப்படி ஆகிறது எப்படி?
ஆஹா பார்த்தோம். யா என்ன காரணம்?
எப்படி உருப்படி ஆகும் கேக்குறான்.
அதுக்குதான் தாரம் என்று ஒண்ணு இருக்கின்றது.
ஆமா, தாரத்தை மட்டும் பார்த்தோன்னா அவன் சன்னியாசம் போக வேண்டியதுதான்.
ஏண்டா எடுப்பு
இல்லாத சமயத்தை எடுப்புல ஒண்ணு பார்த்துக்க வேண்டியதுதான். எதுக்குதான் வரையா நீ?
ம் வாங்க.
ஆ மச்சான் சொன்னாலே மச்சான்
ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி, ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி, அழகழக தண்ணி மோந்து, அழகழக தண்ணி மோந்து, நேற்று நான் நேற்று நான் சொன்ன சொல்லு மச்சானே மச்சான், என் நெஞ்சுக்குள்ள இனிக்குதாடா மச்சானே மச்சான். ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி, ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி, அழகழகா தண்ணி மோந்து, அழகழகா தண்ணி மோந்து, நேற்று நீ சொன்ன சொல்லு மச்சானே மச்சான், நெஞ்சுக்குள்ள இனிக்குதாடா.
ஐயா கும்பமர
ஏ மச்சான், தும்ப மலர் வெட்டி கட்டி, தும்ப மலர் வெட்டி கட்டி, புறத்தில வரும்போது, புறத்தில வரும்போது, என் கொண்டழக பார்த்து பார்த்து மச்சானே மச்சான், என் நெஞ்சுக்குள்ள இனிக்குதாடா மச்சானே மச்சான்.
ஏ சொன்னாரே தும்பமர வெட்டி கட்டி, தும்பமர வெட்டி கட்டி புறத்திலே
ஏ மச்சான், என் கொண்டையில பூ வச்சு, கொண்டையில பூ வச்சு, கொடிநடையா வரும்போது, கொடிநடையா வரும்போது, என் கொண்டழக பார்த்து பார்த்து மச்சானே மச்சான், என் நெஞ்சுக்குள்ள இனிக்குதாடா மச்சானே மச்சான்.
பொண்ணு போடா. ஏ கொண்டையில பூவ வச்சு, கொண்டையில பூவ வச்சு, கொடி நாளையா போகும் போது, கொடி நாளையா போகும் போது, உன் கொண்டையக பார்த்து பார்த்து மச்சானே மச்சான்.
கொண்டழகுன்னு சொன்னா என்னடா இது சொல்ற நீ?
ஒரு முறை பூ இப்ப எப்ப எவ்வளவு விற்குது?
ஐம்பது ரூபா விக்குது.
ஐம்பது ரூபா விற்குது.
ஆ,
ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளைக்கு ரெண்டு முறை வச்சா எவ்வளவு ஆகுது?
எவ்வளவு ஆகுது? நூறு ரூபாய் ஆகுது.
நூறு ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு அவ கொண்டையில வச்சுக்கிட்டு சித்திரை மாசம் வெயில இருந்தா ரெண்டு மணி நேரத்துல கறி வாதி போடும்.
ஆ, வச்சுக்கிட்டு ஆஹா கருகி போயிடும். ஆஹா,
அதே நான் சொல்ற இடத்துல வச்சா அந்த ரெண்டு மாய பூவை கொண்டு போய் அவ ரெண்டு மாய பூவை கொண்டு போய் நான் சொல்ற இடத்துல வச்சா அந்த பூ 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 டாய் அப்படி இல்லடா, புதுசா வாங்கின பிரிட்ஜில வச்சா பிரிட்ஜில வச்சா அப்படியே புருஷக்காரன் வைப்பான், அப்படியே திறப்பான், பாப்பான், வைப்பான், அப்படியே அதே அப்படியே இருப்பான்.
எங்கடா தம்பி? ஆ பூவை கொண்டு போய் எங்கடா சொல்லண்டா? ஆ, ஓ, புதுசா வாங்கின பிரிட்ஜில் வச்சா ஆஹா ஆ திறப்போ அப்படியே வழியில போய் போடா. ஐயோ தாடி
என்னடி உன் தாய் இங்க விடிய காலத்துக்குமா
பிரம்ம வயசையா சூத்ரா இல்ல சொல்ல நான்கு வனத்தால முந்திரி குடியான பெரியவர் சபைக்கு வந்தனே.
நக்கனே நீ வந்தா நீ உன் கொண்ட நம்மளு கேட்டு போடுவான்.
நான் வாங்க போடுமே.
உன்னை பாத்தி எத்தனை நாள் போய் அம்மா காப்பாத்திர வந்துருக்கிற உன்னை சும்மா விட்டுருனா அடி ஒயிலாட்ட கொரலாட்ட ஓட்ட ஒயிலாட்ட கொரலாட்ட ஓட்ட பொய்க்காத பொண்ணு மேல ஆசை ஆசை ஓடிச்சாங்க. இவன் நட்டா பாப்பா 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 உள்ள தள்ளி போட்டுங்கடா டாப்பா டாப்பா. ஐயோ கரிசி மாவு தோசை தோசை அகல கணங்குறைஞ்சு போச்சே போச்சே. ஏ ஒத்தனத்தா வாடையில உக்காந்தி பேசையில ஒத்தனத்தா வாடையில உக்காந்தி பேசையில மாறாப்பு துணி எடுத்து காட்டுடா, மாறாப்பு துணி எடுத்து காட்டுடா, மனசுக்குள்ள என்ன வச்சு என்ன பாட்டா? ஐயா அங்கே உட்காந்துங்கடா.
சீக்கிரம் இருக்கணும். சீக்கிரம் வந்து வேணுமா? ஆமா. சரி.
ஓ மகாராஜா, ஓய் ஓடி மகாராஜா.
தாய் மந்திரியாரே, என் தேவியாகிய வான்மதியை அழைத்து வர சொன்னேனே,
ஆ ஆ
ஆ வந்துட்டீங்க, அதே வந்துட்டா பாருங்க.
அழைத்து வந்து விட்டாயா? ஆ, சீக்கிரம் வர
ஆ நம்ம பொண்டாட்டி வந்துட்டா.
ஆறு பொருள் என்றால் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
மஞ்சள், குங்குமம், கழுத்திலே தாலி இருக்கு, தாலியானது, காலில மிஞ்சானது, ஆறு பொருளுக்கு சொந்தக்காரியாக அங்கே ஒரு கமநாட்டி வாழ்கிறாள் என்று சொல்லாமல் என்னோடு நீடோடியாக வாழ்ந்திருப்பாய் என்று கண்ணே.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி, அப்படியே அப்படியாகட்டும் சாமி, அப்படியாகட்டும்.
ஆ ஆ
உட்கார்ந்தா நல்லா இருக்கும்.
அடே கண்ணே, அது ஒன்றனை ஐயா
சாமி மன்னவா, ஐயா சாமி மன்னவா, இன்னாலும் இல்லாமல் இருந்தவளை இன்றைக்கு புதுருமா வர வைத்த விவரம் ஒவ்வொன்றாக தெரிவிக்கணும் மன்னவா.
சொல்லு கண்ணே. ஆ ஆ இதே சொல்லுகிறேன்.
கேடு.
அடே கண்ணே, அது ஒன்றனை அழைத்தாக.
போட்டதோ சரி ஒன்று ஒன்றாக சொல்வேன் கண்மணியே. அடியா பானுமதி, உன்னை யாது காரணமாக அழைத்தேன் என்றால்
ஆ ஆ
பனிரெண்டு வருட வனவாசம், ஓராண்டு அஜாத வாசம், இந்த பஞ்சபதங்களை வனத்துக்கு ஓட்டி வைத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது நாள் வரையும் நாமல் எந்த துன்பமும் இல்லாத இருந்தோம்.
இருந்தோம்.
இப்போது பத்தெட்டு பதினெட்டு நாளை சண்டை ஆரம்பமாக்கி மாலாகிய கண்ணன் நம்மளை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பதினாறு இன்றோடு பதினாறு முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நேற்று பதினாறாவது யுத்தம்
ஆமா,
ஆ
முடிந்து விட்டது.
நேற்றோடு பதினாறாம் நாள் முடிந்து விட்டது.
ஆ
இன்றைக்கு பதினேழு.
இன்றைக்கு பதினேழு நாள் நடக்க வேண்டும்.
ஆ ஆ
இதற்கு தகுந்த ஓசனை சொல்வாய் என்று சொல்லி எதை பண்ணாலும் ஒரு பொண்டாட்டி இல்லைன்னா பொண்டாட்டி பேச்சுக்காக தான் போய் புண்ணியம் பண்றது.
ஆ ஆ ஆமாம்.
நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம ஏதோ
ஆ
ஏன் என்றால் கேட்டால்
பேசணும்.
ஆ
ஒரு பெண் என்ன நினைப்பாளாம், பின்புறமா பொட்டு வைக்கும் போது அந்த பொண்ணு என்ன நினைப்பா தெரியுமா?
ஆ ஆ ஆ
எனக்கு வந்து இந்த இந்த மஞ்சள் குங்குமம் எழுபத்தஞ்சு வயசு வரையிலும் கூட எனக்கு நல்லா நீடோடியா வாழ வேண்டும், என் புருஷன் என்னோட வாழ வேண்டும் அப்படி என்று சொல்லி சொல்லி வாட்டி விட்டு அவன் என்ன சொல்லுவாளா, என் புருஷன் எனக்கு முன்ன செத்துட்டா தேவலாம்னு நினைப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
ஏன் நினைக்கிறா தெரியுமா? நம்ம மூச்சுக்கு பிற்காலம் அடுத்தவங்க இடத்துல போய் கை நீட்டி நம்ம புருஷன் நிற்க கூடாது.
பிற்காலம் நிற்கக்கூடாது.
நாம வந்து நம்ம நம்ம கண்ணுக்கு எதிரிலேயே நம்ம புருஷன் சேர்த்து விட்டா நாம பொட்டோட பூவோட போய் சேரலாம்னு சொல்லி உறுதியாக இருந்தாலும் ஒரு பெண்.
ஆ ஆ ஆ ஆமாம், வேண்டுவாங்க.
அப்படி இருந்த பெண் தான் நீ.
ஆ சரி.
அதை பொறுத்து நீ பயப்பட வேணாம். எனக்கு தகுந்த யோசனை சொல்வார். யாரு வேண்டும்.
மகாராஜா, நேற்றோடு பதினாறு நாள் யுத்தம் முடிந்து விட்டது.
ஆ முடிந்து விட்டது.
ஜனாஜனைகள் எல்லாம் அடித்து விட்டார்கள் ஐவர் ராஜாக்கள்.
நிறைய ஜனாஜன எல்லாம் அடிந்து விட்டது.
அப்படி இருக்க இன்றைக்கு உன்னுடைய மாமாவாகிய சகுனி மாமா, ஆ உன்னுடைய மாமா நடுவுட்டு விளக்க கூப்பிட்டா அவரு என்ன தந்திரம் சொன்னாலும் அவர் பேசுதான்.
இருக்க ஆ ஆ சகனியை ஆ நடுவிட்டு விளக்கு, நடுவிட்டு விளக்கு. எனக்கு வந்து எனக்கு வந்து முதல் உதவி செய்தவரே பாண்டவரை வனத்தில் ஓட்டுவதற்கு உப்பு சட்டி வரவோடு முதலாவும் சூதாடி தோக்க வைத்து தோக்க வைத்து வெற்றி கொடி நாட்டினவர் இல்லையா?
ஆ ஆமா, சூதாடி வச்சவரே அவர் தானே. நாட்டை பூரா ஒன்னிட்டு தானே ஒப்படைச்சாரு. ஆமா, உண்மைதான். அப்படி இருக்க ஆ நடுவிட்டு விளக்கு மாமன் தாய் மாமன் ஆகிய நடுவிட்ட விளக்க பாவம் அழைத்தால் சில விபத்து சொல்லுவாங்க.
அப்பேற்பட்ட மாமாவை கூப்பிட்டு என் தாய் மாமனாகிய சகுனி மாமனை அழைத்து அன்னவரை பார்க்க வேண்டும்.
ஆ
அம்மா தகுதிதானே, புரியலைக்கு மாமன் தகுதிதானே. ஆனால் சும்மா இருக்க மாட்டேன், புரியல தூண்டி கொண்டே இருப்பேன். சும்மா இருக்க மாட்டேன், புரியல தூண்டி கொண்டே இருப்பேன். நான் தூண்டி கொண்டே
இருப்பேன்.
ஏ அப்பா
ஆளை பார்த்தா ஆளு யார் என்று விளக்கம்?
ஆ இவன் மே மேசை நல்லா பாருங்க எப்படி போட்டு.
தாத்தா ஏ தாத்தா என்ன பார்த்தா என்ன பத்துன்றா பீ தின்னுக்கிற மாதிரி ஏத்துக்கிறாடா நீ.
ஆ ஓத்தா
டேய், என்னை ஆளை பார்த்தா எப்படி தெரியுது?
எப்படி தெரியுதா?
ஆஹா, இந்த காந்தார தேசத்தை ஆண்டு வரக்கூடிய ஆண்டு வரக்கூடிய சௌபாலன் மகனாகிய என் பேரோ சகுனியார்.
ஏன் காந்தார தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சௌபாலன் மகனாகிய சகுனியார்.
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 நாங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் எத்தனை பேர் சொன்னாங்க?
ஆ தெரிஞ்சுக்கிட்டுங்க. எத்தனை பேருங்க?
நாங்க அண்ணன் தம்பி நூத்தி நாலு பேர்.
நூத்தி நாலு பேர். ஆடா உன் அம்மா எப்படி பெத்தாங்களா உன்னை நூத்தி நாலு பேர்த்தையா?
ஆமாண்டா, நூத்தி நாலு பேர் பெத்த உடனே எங்க அக்காவை காந்தாரிய திருநாட்டு மன்னன் கல்யாணம் கொடுக்கணும்ல.
ஆ ஆ ஆ திருதராஷ்டிர மன்னனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்தீங்க.
ஆமாண்டா. ஆமா, அவரு பிறந்ததால் நூறு பேர்.
ஆ ஆ ஏ உங்க பரம்பரை எப்படித்தானே புள்ள பக்கத்தா?
அங்க ஏ அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆ எப்படியாவது கொல்ல வேண்டும்.
மாமா மச்சான் சண்டை வந்து விட்டால் நாலு பேர் எச்சக்கிறோம்ல, அவங்கள எப்படியாச்சும் அழிக்கணும் என்று விருந்து என்று அழைத்து ஒரு கூடாரத்தில் எங்களை அழைத்து அதுல ஒரு கொட்டாங்குச்சி அளவுக்கு தான் சந்து விட்டு வச்சான்.
அழுத்து. ஆ ஓஹோ,
ஒரு நாளைக்கு ஒரு கொட்டாங்குச்சி கூழு, ஒரு கொட்டாங்குச்சி உப்பு சாப்பிட்டு உயிரோட வாழ முடியுமா?
படுகாவி உப்பு ஏண்டா சரிக்கு சரி எப்படி உப்பு போட்டு அது கூட சாப்பிடுது?
அப்பதான் நான் ஒரு தந்திரம் எடுத்தேன்.
ஆஹா, எப்படி
எப்படி? என் அண்ணன் தம்பி தம்பிமார்களை அழைத்து, என் தம்பிமார்களா நீங்க நூத்தி மூணு பேர் செத்துருங்க, நான் அவனை ஒண்டியாவே
அழுத்து. ஆ செத்துருங்க. கண்ணை மூடிட்டு சேர்த்து சாப்பிட சொன்னியா? இல்லை.
இல்ல கண்ணை திறந்து சாப்பிட சொன்ன தகவல.
ஆ
டேய், நூத்தி மூணு பேரை கொண்டு விட்டு அந்த நூத்தி மூணு கொட்டாங்குச்சி கூழையும் குடித்ததாலே
ஆ கொண்டு விட்டு போயா ஒரே ஆளை குடிக்க பார்த்தா வவுறு புழுங்கிச்சு.
அதுல வந்த பவர் தான் இது.
அதான் வவுறு புழுங்கிச்சு.
அதான்டா உள்ளத்திலே பகையும் உதடிலே உறவும் வைத்துக் கொண்டு துரியோதன கூட்டத்தை கருவறுக்க வந்திருக்கிறான்.
ஆ பகையம் உறவம் ஆ அதான் சொல்லுவாங்க, பட்சமெல்லாம் பாண்டவர் மேல, எண்ணமெல்லாம் துரியோதன மேல.
ஆமா, துரியோதன மேல.
உன் மேலதான் இருக்குது, உங்ககிட்ட இருக்குது வேலை.
ஆமா, அதோட மட்டும் இல்ல, துரியோதன உட்கார சொன்னா உட்காருவான், நான் கீச்சு கோட்டை தாண்ட மாட்டான்.
ஆ சரி சொல்லு. ஆ ஆ உண்மையா? ஏன்னா தாய் மாமனாச்சே.
உண்மையாடா, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
நீ நீ ஒரு நாய் மாமா.
ஆமா, நாய் ஏய் தங்கவேலே தாய் மாமன்.
ஆமா, இல்ல தாய் மாமா. ஆ ஆ ஆ ஆ ஓ மருமாமா.
அதனால ஏதோ காரணமாக துரியோதனன் வரும்படி வந்திருந்தால் உன் நடுவிட்டு விளக்கு உன் சகுனிமா வந்துடுறான்னு சொல்லிட்டு ஓடு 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 ஓடா.
ஆ ஆ மகாராஜா மகாராஜா டீ குடிச்சிட்டியா?
நானா
அடே தங்கவேல,
ஆ
உங்களுக்கு தான்
பாரும், என் மாமாவாகிய என் நடுவிட்டு விளக்குற சகுனி மாமா வந்து விட்டாரா?
ஆ ஆ வந்துட்டாரு.
அப்படியானா ஒரு சேர் போடுறாங்க மாமனுக்கு.
ஆ சேரா சேராப்பா மத்தாப்பு
சேர் தானே உங்களுக்கு சேர பூரா அந்த
ஒரு சமாதானம் போடு.
ஆ அதான் வேற.
ஓ மாமா,
மருகா துரியா
சேர் வாங்கிட்டாங்கடா.
மாமா வந்த பாதம்.
தாத்தா இப்ப அதை உதச்சு விட்டுறனால
மாமா வந்தனின் பாதா மருமகன் போற்றி.
மாமா உந்தன் பாதா,
மாமா வந்தனின் பாதா மருமகன் போற்றி.
மாமா உந்தன் பாதா மருமகன் போற்றி.
ஆதாரமாக. ஓ மாமா,
மருகா,
எனக்கு நீ இருந்தாவே எனக்கு ஒரு தெம்பு
தெம்பு, என்ன நம்பு, அமுட்டு உனக்கு தெம்பு.
தெம்பு. டேய் மாமனை தூக்கி விடுறா, தூக்கி விடுறா, தூக்கி ஆடுறா மாமனை.
ரெண்டு பேர் வராது, எனக்கு தூக்க முடியாதா? நீங்க
மாமனை தூக்கி ஆடுறா. ஏ தங்கவேலு, மாமனை தூக்கி ஆடுறா, தூக்கி ஆடுறா.
இந்த பக்கம் வந்து வாங்கடா. ஆ, அப்படி ரெண்டு பேரும் தூக்குங்கடா. எப்பேர் பட்டாலும் அதை கொண்டாட சேர. இதை நவுத்து விட்றான்டா ஒரு காலை ஓய்வு விட்றாணி, நான் வச்சு.
சரி, இப்படி வச்சுக்கணும்.
ஆ, நல்லா கூரா கொண்டு வா, ஏத்திக்கிட்டோம். மருகா, உங்க ஆமா
மாமா நீ வந்ததுமே எனக்கு அப்படியே ஒரு மலை வந்த மாதிரி,
அது இருக்கட்டும், சொல்லு.
ஆமா ஆமா, தெம்பு தெம்பு தெம்பு.
மழை வந்த மாதிரி தெம்பு தெம்பு.
இந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தது உனக்கு.
வந்த வேலை பாரு.
மாமா நாம நீ இருந்ததெல்லாம் சரியா.
உன் பொறுப்பு. சரிதான்.
இன்றைக்கு வந்து பதினாறு நாள் முடிஞ்சு விட்டது.
ஆ, பாதம் மனித மட்டும் தெரியும்.
நாளைக்கு பதினேழாம் நாள்.
பாதம் அணிந்தது என்ன ஆச்சு?
ஓஹோ மருகா,
தங்களுடைய திவ்ய
ஆ ஆ
என் பாதத்தை பணிந்ததால அரவா படவழித்த துரியா, அரவ கொடி பறித்த துரியா, அவனையே வாழ்ந்திருப்பான் நெறியா, அவனையே வாழ்ந்திருப்பான். ஓஹோ மருமகனே,
என்ன
மாமா உன்னை அழைத்த காரணமா?
என்னை நான் என்னை அழைத்த காரணம்? ஆஹா
ஓ மாமா, ஐயா இன்று பதினேழு ஐயா பாடி முடியும் தகுதி மாமா.
மருமகனே,
ஐயா இன்று பதினேழு ஐயா பாடி முடியும் மாமா. ஓ மாமா, இந்த அரவ கொடி அறுத்து அவன் முரச கொடி இன்றைக்கின்றான் பாவி மாமா மாமா. ஓ மாமா,
மருமகனே,
நேற்றோடு பதினாறாம் நாள் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது. ஆமா, பதினேழு நாள் சண்டை எப்படி நடப்பது?
இன்று பதினேழாம் நாள் நடக்க வேண்டும். பதினேழாம் நாள் சண்டை.
யாருக்கு சேனாதிபதி மட்டும்
யாருக்கு சேனாதி பட்டம் கொடுக்கலாம்?
கொடுப்பது?
நமக்கு எப்படி ஜெயம் பெறும்?
எப்படி இருந்தால் ஜெயம் பெறும்?
எதற்காக நான் உன்னை அழைத்து கேட்கின்றேன் என்றால், பகடையாடி ஆ என்னை ஜெயம் பெற வைத்தீர்கள் அல்லவா?
இந்த பகடையாடி பார்த்த இந்த நாட்டை கொண்டு வந்து கொடுத்தது உனக்கு. நான் நான் சொன்னாதான் உனக்கு முடியும் மன்னன்.
ஆ யாருக்குமே வணங்காமுடி மன்னன். உனக்கு வணங்கணும்னா நீ தான் எனக்கு தெய்வம்.
இங்க வா, எப்ப கூப்பிடு ஏய், மருமகனே, இப்பொழுது நாம எத்தனை நாள் சண்டை வச்சோம்?
ஆ ஆ பதினாறாம் நாள், பதினெட்டு நாள், பதினெட்டு நாள் சண்டை.
பதினெட்டு நாள் சண்டை வைத்தோம். ஒன்று முதல் பத்து வரைக்கும் யாருக்கு சேனாதிபதி விட்டு கொடுத்தா?
எல்லாம் குரு பெரியவர்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்தோம்.
குரு பெரியவராகிய பீஷ்மாச்சாரிக்கு பத்து நாள்.
பீஷ்மாச்சாரி, பீஷ்மாச்சாரி.
உனக்கும் பாட்டன், ஐவருக்கும் பாட்டன் முடிந்து விட்டார்.
ஆமா, அவர் பத்தாம் நாள் சண்டையிலே முடிஞ்சு விட்டான், முடிந்து விட்டான்.
அதனால அவன் பாரபட்சமா நடந்து கொள்வான்.
ஆமா
ஆமா,
அதனால பாண்டவர் மேல பற்று உள்ளவன்.
ஆமா.
பற்று உள்ளவன்.
பதினோரு நாளிலிருந்து பதினஞ்சு நேற்று வரைக்கும் யாருக்கு சேனாதிபதி பட்டம்?
ஆ நேற்று வரைக்கும்
வில்குருவாகிய துரோணாச்சாரியை கொன்று விட்டான்
கொன்று விட்டோம்.
அதாவது உங்களுக்கும் குரு,
துஷ்ட தூய்மன்.
குரு
ஆமா, அவனுக்கும் குருவே.
அவனுக்கும் குரு. அதனாலே பாசம் பாண்டவர் மேலே இருக்க அவன் அழிக்க மாட்டான்.
ஆமா,
அழிக்க மாட்டான்.
அதான் ஒரு நாளைக்கு என்டிஆர் இருந்தாலும் அர்ஜுன தலைசிறா இருப்பேன் என்று சபதம் எடுத்தாரு.
ஆ ஆஹா ஆ நமது அண்ணாவாகிய கர்ண கர்ணவிசேகன், கர்ணவிசேகன்.
உன் அண்ணனாகிய கர்ணாபிஷேகன் அங்கு தேசத்து அரசன், அவனை வர வைத்து
ஆ
அவனை மறந்துட்டியே.
அவனுக்கு
மாமா, இதுவே நல்ல ஓசனை, நல்ல ஓசனை, நல்ல ஓசனை.
நல்ல யோசனை, நல்ல ஓப்பனை
இதற்காக தான் நான் உன்னை அழைத்தேன்.
கர்ணனை வர வைத்து
ஓஹோ மாமா, ஐயா நல்ல ஓசனை இதுவே.
மாமா
யோசனை மாமா, உங்க நல்ல ஓசனை இதுவே.
நல்ல யோசனை
ஓஹோ மாமா, இதற்குத்தான் உங்களை எதிர்பார்த்தேன்.
அதான் இன்னைக்கு கர்ணாபிஷேகன் அங்கு தேசத்து அரசன்.
அங்கு தேசத்தை கேட்க நாம வந்து ஒரு தேசத்தையே அங்கு தேசத்தை பட்டம் சூட்டி கர்ணவிசேகனுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
ஆமா, கொடுத்திருக்கிறோம். அவனை வரவைத்து அவனுக்கு சேனாதிபதி கிட்ட கொடுத்தா இன்றைக்கு உனக்கே ஜெயம்.
தான தர்மங்களை அள்ளி அள்ளி வழங்க செய்து ஜனாதிபதி பார்த்து கொடுத்து, ஆஹா, ஏன் என்று கேட்டால் அவன் வந்து ஒரு நாகபாசத்தை தினந்தோறும் அறுபது குடம் பால் ஊற்றி வளர்த்துக் கொண்டிருக்கின்றான்.
இன்னைக்கு ஆமா வைத்திருக்கிறான். கொடுத்து ஆ ஏ தகவல முடியா இன்னைக்கு வச்சுக்கிறேன் கர்ணனுக்கு ஆப்பு.
ஆ ஆமா.
இன்னைக்கு அவன் போவான் வரமாட்டான்.
ஆ ஆ
இவனுக்கு நாளைக்கு ஆப்பு. இவன் நாளைக்கு போனா இவனும் வரமாட்டான்.
ஆமா.
அதனால கர்ணாபிஷேகனை வர வைத்து சேனாதிபதி கொடுக்க வேண்டும் சொல்லி அனுப்ப.
ஏடா
மகாராஜா, உன்னுடைய அண்ணாவாகிய கர்ணாபிஷேகனை அழைத்து, ஆ கர்ணாபிஷேகனை அழைத்து சேனாதிபதி பட்டத்தை கொடுத்தால் கொடுத்தால் கண்டிப்பாக அர்ஜுனனை செய்து வருவார்.
எனது என்னுடைய அண்ணாவாகிய கர்ணவிசேகனை அழைத்து சேனாதிபதி பட்டத்தை கொடுத்தால் கொடுத்தால் நம்மளுக்கே ஜெயம், நம்மளுக்கே ஜெயம்.
ஆ அதற்காக வேண்டி நான் ஓடோடி சென்று கர்ணாபிஷேகனை அழைச்சிட்டு வரேன்.
ஆமா, அதற்கு அதற்காக வேண்டி எனது அண்ணாவாகிய கர்ணவிசேகனை அழைத்து வாங்க.
நீ இங்கே இரு.
ஆ.